ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
கையில கார்த்திக் வந்திருக்கான்.
சொல்லு ராமகிருஷ்ணா. கார்த்திகா?
அவன் என்ன இங்க வந்தான்?
உங்க ஃப்ரெண்டு அவர் மனைவிக்கு மருந்து வாங்க வந்தாராம்.
ஓ அப்படியா? எங்க அவன்?
வெளியே நிக்கான்.
ஏன் உள்ள கூப்பிடு ராமகிருஷ்ணா.
அவன் வரலன்னு சொல்றான் கையில. நீங்க வாங்க.
சரி ராமகிருஷ்ணா.
நான் கிளம்புறேன் ராமகிருஷ்ணா. என்ன கிளம்புறேங்க? இரு, நேரம் ஆயிட்டு. ஒரு நாள் நான் ரைஸ் மில் பார்த்தது இல்லையா, அதான் ரைஸ் மில்லையும் பார்த்துட்டு உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். பிறகு அவங்கள பார்க்கவே கிளம்புறேன். சரி ராமகிருஷ்ணா, நான் வெயிட் பண்றேன். சரி கார்த்திக். என்னதான் வந்தாச்சே?
வா கார்த்திக்.
ஆமா சக்தி.
வா கார்த்திக். சந்தியா எப்படி இருக்காங்க?
அவங்க நல்லா இருக்காங்க.
இன்னும் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு தான் இருக்கா?
ஆமா கயல். அப்புறம் சக்தி, கேள்விப்பட்டேன்.
என்ன கேள்விப்பட்ட?
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
போ கார்த்திக், என் வயித்தெரிச்சல கிளப்பாதே.
ஏன் என்னாச்சு? கதிர் மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ள உனக்கு தேடினாலும் கிடைக்க மாட்டான்.
ஆமா, நல்ல மாப்பிள்ளை.
பிறகு யாரு நல்ல மாப்பிள்ள? அவ யார சொல்லுவா? கௌதம தான் சொல்லுவா.
ஆமா, அவங்களும் ரொம்ப நல்ல பதில் சொல்றாங்கல்ல.
அவன் நிலைமை அப்படி, அவன் என்ன பண்ணுவான்?
என்னாச்சு? என்ன நிலைமை?
சக்திகிட்ட எதுவும் சொல்லலையா? சொல்லல, அதான் அவ கேக்கா. அப்ப நான் தான் உளறிட்டேனா? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அவளுக்கு தெரிய வேண்டிய விஷயம் தானே.
என்ன முணுமுணுத்துட்டு இருக்கீங்க? என்கிட்ட என்னன்னு சொல்லுங்க.
ஒண்ணுமில்ல சக்தி.
ராமகிருஷ்ணா, எதுவும் மறைக்கிறியா? அவங்க விஷயத்துல மறைக்காத. அவங்க என்ன நிலைமையில இருந்தாங்க?
சொல்லிடு ராமகிருஷ்ணா. சரி கார்த்திக். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டான் சக்தி.
என்ன சொல்ற ராமகிருஷ்ணா? இது உங்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சு?
நேத்து தான் கௌதமோட அப்பா சொன்னாங்க. இவங்க போன் பண்ணி ஆபீஸ்ல கேட்டப்போ சொல்லியிருக்காங்க.
ஆபீஸ்ல எல்லாம் கேட்டீங்களா?
ஆமாமா, உன் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அவ்வளவு பாடுபட்டு இருக்கோம் நாங்க.
அவங்க இப்ப எப்படி இருக்காங்களா?
நீ அழாத சக்தி. அவன் இப்ப நல்லா இருக்கானா? வீட்டுக்கு வந்துட்டானா? அவங்க அப்பா சொன்னாங்க.
நீ போன் பண்ணி பேசலையா?
அவன் போன் தொலைஞ்சு போச்சான், அதான் பேச முடியல. அழாத சக்தி. ஆமா சக்தி, அழாத. அவனுக்கு ஒண்ணும் இல்லையா, லேசாதான் அடியான். அதான் நம்மளோட போன் அட்டன் பண்ண முடியாம இருந்திருக்கான். நீ அழாத.
சரி, இங்க நடந்த விஷயம் எல்லாம் கௌதமுக்கு தெரியுமா?
அவனுக்கு எதுவும் தெரியாது சக்தி.
சரி ராமகிருஷ்ணா, உங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் தெரிய வேண்டாம். உங்களுக்கு தெரியும் போது தெரியட்டும். நீங்க யாரும் சொல்லி அவங்க மனசு கஷ்டப்படுத்திடாதீங்க.
சரிம்மா தாயே.
ராமகிருஷ்ணா, யமகண்டம் வருது, திரும்பி பாரு கார்த்திக்.
யமகண்டமா? ஓ இவனா? ராமகிருஷ்ணா, உன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோ. சரி கார்த்திக். அடடே, நான் இங்க யார பாக்குறேன்? ஏன் என்ன உனக்கு அடையாளம் தெரியலையா? தெரியுது தெரியுது, நல்லாவே தெரியுது. எங்க பாக்குறேனே அதான் ஆச்சரியமா இருக்கு. என்ன இங்க வந்த? நான் ஒரு வேலையா வந்தேன். நீங்க என்ன வந்தீங்களோ? கதிர்வேல் சார், நான் இங்க கஸ்டமரா வந்திருக்கேன். நான் வந்து கஸ்டமரா வந்திருக்கேன். நீங்க என்னவா வந்திருக்கீங்களோ? நீங்க கஸ்டமரா வந்திருக்கீங்க, ஆனா நான் அப்படி இல்லையே. நான் இவங்களோட சொந்தக்காரனால வந்திருக்கேன். நானும் தானே சொந்தக்காரன். நீ கஸ்டமரா வந்திருக்கேன்னு இப்ப தானே சொன்னேன். மறுபடியும் சொந்தக்காரங்கிற? அதை நான் தெரியாம சொல்லிட்டேன். நான் எப்படி பார்த்தா நான் தான் சொந்தக்காரன். செல்லாது செல்லாது, நீ சொன்னது சொன்னதுதான். உன் மூளை அவ்வளவுதான் வேலை செய்யுதுன்னு இப்பதான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். எம்பி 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 படிச்சிருக்க பத்தியா, அதனால அந்த மூளை அவ்வளவுதானே வேலை செய்யும். <laughs> நீ கஸ்டமரா வந்தவன் கஸ்டமரா தான் இருப்ப. சொந்தக்காரனா ஒரு நாளும் உன்னால ஆக முடியாது. பார்க்கலாம். Sakthi, you and me same colour same pinch.
ஆமா சக்தி, எப்படி நீ தான் சொன்னியா?
இல்ல கையில, நான் எதுக்கு சொல்ல போறேன்?
நாங்க இங்க பேசிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு சக்தி கிட்ட பேசுற? ஐயோடா, நாடகமா பண்ண வந்துட்டாரு. அதை நான் பேசி முடிச்ச பொண்ணுப்பா. பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நாங்க ஆம்பளை நிக்கும் போது நீ ஏன் பொம்பளை கிட்ட பேசுறேன்னு கேட்க வந்தேன். நீ தப்பா எடுத்துக்கிட்டியாமோ? சேச்சே, தப்பா தான் எடுத்துக்கிட்டேன். அதான் எங்களுக்கு தெரியுமே. எத்தனை ஆம்பளை இருந்தாலும் ஒரே ஒரு பொம்பளை நின்னாங்கன்னா அவங்க கிட்ட தான் பேசணும்னு எனக்கு தான் தெரியுமே. என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க. இது வேற உனக்கு பேசி முடிச்ச பொண்ணுங்கிற, அப்ப நீ விடுவியா? நீ பேசதான் செய்வ. நாங்க நிக்கும் போது எங்க கூட பேசணும் நான் சொல்ல வரேன். என்ன ஒண்ணு பேச விட்டுட்டு மச்சான் பேசாம இருக்காரு? மச்சானுக்கு மூடு இல்லையா பேசுறதுக்கு? ஓ அப்படியா? நான் கூட மௌன விரதத்துல இருக்காரோன்னு நினைச்சிட்டேன். அப்படி இல்ல கதிர்வேல் சார், நீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதனால நீங்க பேசுவீங்க. நான் எதுக்கு நடுவுல வருவானேன்னு நான் நினைச்சேன். ஆனா என்ன பேச சொல்லி நீங்க அடம்பிடிக்கிறீங்களே. பிறகு நீங்க கலகலன்னு பேசுனதுன்னா நல்லா இருக்கும். நீங்க என்னன்னா மௌனமாவே இருக்கீங்க. தங்கச்சிக்கு என்னாச்சுன்னு தெரியல, சக்திக்கு என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டு பேரும் என்னென்ன ஷாக்ல இருக்காங்க. அதான் சார், உங்களை பார்த்து இன்ப அதிர்ச்சியில இருக்காங்க. இன்ப அதிர்ச்சியா? என்ன சக்தி, என் கூட போன்ல எவ்வளவு அழகா பேசுறீங்க. இங்க என்னன்னா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க. ஏங்க எங்க முன்னாடி பேசக்கூடாதுன்னு இருக்கீங்களோ?
ஆ ஆ ஆமா,
என்னதான் சொல்லிட்டாங்கல்ல? அடடடடா, சரியான ஹிம்சை பண்ணீங்களா?
ஹிட்லர் போல உங்க அண்ணன் இம்ச பண்ணுறானே என்ன?
ஏன் அப்படி சொல்ற? ஒரு பொண்ணுக்கு ஒரு அண்ணன் இருந்தாலே கஷ்டமா இருக்கும். நீங்க சுத்தி சுத்தி அண்ணங்களா இருந்தா நான் எப்படி அவளை கரெக்ட் பண்றது? எவ்வளவு தைரியம் பத்தி அவனுக்கு.
கரெக்ட் பண்ணணுமா?
மூணு பேர் இப்படி வழி மறிச்சிட்டு நிக்கிறீங்களே, நான் எப்படி என் வருங்காலத்துக்கிட்ட பேசுவேன்? ம், நடந்து போய் தான். சரி, அப்ப எல்லாரும் நவுளுங்க, நான் போய் பேசட்டும். என் வருங்காலத்துக்கிட்ட பேசாம போனா அவ வருத்தப்படுவாளா? யார் அவ வருத்தப்படுவாளா? சரி சரி. ஆமா கார்த்திக், நீயும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியும். காதல்னா எப்படி இருக்கும்னு உனக்கும் தெரியும் தானே? காதல்னா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அவங்கள நீ தேடி தேடி போய் பேசிருப்பல்லப்பா, அந்த மாதிரி தான் நானும் வந்திருக்கேன். ஒரு ரெண்டு வாரத்தை பேசிட்டு போறேன், வழி விடுங்க. சரிடா போய் பேசு, நான் வெயிட் பண்றேன். நீ நிக்க, நீ போ, நான் பிறகுதான் வருவேன். நான் வண்டி கொண்டு வரல. வேற எப்படி வந்த? நடந்தா வந்த? இல்லடா, கவர்மெண்ட் பஸ்ல வந்தேன். ஐயோ, அப்போ சரி, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். நேரத்தோட போனோம். சரிடா, நான் இப்போ வரேன். சரி கதிர். தங்கச்சி, நான் வந்து போமா?
ம் சரி சரி.
குட் தங்கச்சி.
அழகு அவள் கண்ணழகு அவள்
என்ன கார்த்திக் பேச வச்சுட்டியே? சரிடா, அதான் நான் உடனே அவனை கிளப்பி கூட்டிட்டு போயிருவானே. நீ வண்டி கொண்டு வரலையா? கொண்டு வந்திருக்கேன். பிறகு பிறகு வந்து எடுத்துட்டு ராமகிருஷ்ணா. சாவி உன்கிட்ட கொடுத்துட்டு போறேன், உள்ள எடுத்துட்டு. சரி கார்த்திக்.
தேவதை, அவள் ஒரு தேவதை.
எங்க ஆச்சு உங்களுக்கு? மவுத் ஷர்ட்.
அடடே, என் பேச்சுக்கு இவ்வளவு மரியாதையா? கட்டிக்க போறவங்கிறதுனாலயா? சொல்லுங்க.
ஆமாங்க.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
தேங்க்ஸுங்க.
அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ?
ரெண்டு பேரும் சேம் கலர்ல போட்டிருக்கோம், எப்படின்னு தெரியுமா?
தெரியாதுங்க.
இதெல்லாம் கோஇன்சிடென்ட்டுங்க.
ஓ அப்படியா?
நான் எப்படி இருக்கேன்னு நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல.
நல்லா இருக்கீங்க.
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன்.
இப்ப எதுக்கு சிரிச்சீங்க?
சந்தோஷத்துலதான். ஹாஃப் டேல தர மாட்டாங்களா?
எதுக்கு?
வெளிய சுத்தி பார்க்க போலாம்ல.
கார்த்திக் டவுன்ல கொண்டு போய் விடணும்.
அட ஆமா, அவன் வேணும்னா இங்க இருந்து நான் பஸ்ல போக சொல்றேன்.
ஐயோ பாவம், அவன் உங்களுக்காக வெயிட் பண்றான்.
என்ன மனசுங்க உங்களுக்கு?
சரிங்க.
காலையில சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டு தாங்க வந்தேன்.
சரிங்க.
அப்ப நான் கிளம்புவா?
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
ஏன் உசுரா அழகே உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன்.
நான் வந்தேன்னா ஒரு ரெண்டு வார்த்தையாவது பேசுங்க சரியா? நான் ரொம்ப எதிர்பார்க்கலங்க. எனக்கு நீங்க கொஞ்சமா பேசினாலே போதும். ஆனா அதை கூட பேசாம நீ அனுப்பிடாதீங்க. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சரிங்க.
உங்க ஓனர் கிட்ட சொல்லுங்க, ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் பெர்மிஷன் கேளுங்க.
சரிங்க.
வேற எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
கார்த்திக் வெயிட் பண்றான்.
இதான் கேட்டேனா?
வேற என்ன?
I love you சொல்லலாமே.
தோணும் போது சொல்றேனே.
இப்ப தோணலையா?
அதுக்கு அதானங்க அர்த்தம்.
சரிங்க, நீங்க தோணும் போதே சொல்லுங்க. எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நான் சொல்லுவேன். I love you Sakthi.
சரிங்க.
என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க.
மூஞ்சியா வாடி போச்சு?
அது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான்.
என்னாச்சு, உடம்புக்கு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேன். உடம்பு பாத்துக்கோங்க.
சரிங்க.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா.
பாய்ங்க, லவ் you.
By.
அருகில் இருக்கும் உன் பார்வை வயசு கொல்லுது.
என்னடா பேசி முடிச்சிட்டியா? ஆமா கார்த்திக், நம்ம கிளம்பலாம். சரி கதிர், நீ போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ண, நான் வரேன். சரி கார்த்திக், மச்சான் போயிட்டு வரேன். சரி கதிர்வேல் சார். கையில் தங்கச்சி போயிட்டு வரேமா.
சரி அண்ணே,
சக்தி பாய்.
பாய்.
அடேங்கப்பா, என்னமோ வலியுறான்.
அவன் அப்படிதான்.
பழகி போச்சு.
ஆமா கார்த்திக்.
புரியுது. சரி அப்ப நான் கிளம்புறேன். வண்டி எடுத்து உள்ள விட்டுரு சரியா? சரி கார்த்திக். அப்புறம் ஒரு விஷயம். என்ன கார்த்திக், ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்திருக்கான்? சக்தி, நீயா சொன்ன?
இல்ல கார்த்திக், நானும் சொல்லல, கோஇன்சிடென்ட்னு சொன்னான்.
கோஇன்சிடென்ட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. யாரோ ஒரு ஸ்பை இருக்காங்க.
ஒருவேளை எங்க அப்பா கிட்ட போன் பண்ணி கேட்டிருப்பானோ?
இதெல்லாம் நம்ம சொல்லுவாங்க. அவனுக்கு ஸ்பை உங்க வீட்லயோ இல்ல வேற எங்கேயோ இல்ல, ரைஸ் மில்குள்ள தான் இருக்கு. என்ன கார்த்திக் சொல்றேன்? ஆமா ராமகிருஷ்ணா, அது யாருன்னு சீக்கிரமா கண்டுபிடி. அவன் இங்க இருக்க கூடாது. இதை சொல்றவன் இன்னும் என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கானோ அவன் யாருன்னு மட்டும் தெரியட்டும். அவனுக்கு ஒரு வழி பண்றேன். எதுனாலும் சீக்கிரமா பண்ணு. சரிடா, நான் கிளம்புறேன். சரி கார்த்திக், கை போயிட்டு வரேன். சக்தி போயிட்டு வரேன்.
சரி கார்த்திக். சரி கார்த்திக், சந்தியா கேட்டதை சொல்லு.
சரி சக்தி.
கௌதம் போன் எடுத்தானாடா? எங்கனே அவன் சுவிட்ச் ஆன் பண்ணவே இல்ல. என்னதான்டா இருக்கும்? அப்பதான் போன் பேசியிருக்கான், அதுக்குள்ள எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்? ஒருவேளை சக்தியோட வாட்ஸ்அப் டிபி பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருப்பானா இருக்கும். வாய்ப்பு இருக்குடா. ராமகிருஷ்ணா சொன்ன மாதிரி அதெல்லாம் அவன் அப்படி எதுவும் பண்ண மாட்டானே. அவன் ரொம்ப தெளிவா உள்ளவனே, என்ன மாதிரி கிடையாது. இல்லடா, காதல்ல தெளிவா உள்ளவன் கூட முட்டாளாயிருவான்டா. இன்னொன்னு நம்ம நினைச்ச கூட படக்குன்னு போக முடியாத இடத்துல அவன் இருக்கான். அதனால தான்டா அப்படி யோசிக்கிறேன். சரிண்ணே, அப்படிலாம் யோசிக்காதீங்க. எனக்கு அப்படித்தானே தோணுது, அவன் அப்படி இல்லைன்னு. சரிடா, உனக்கு தோன்ற மாதிரியே இருக்கட்டும். கார்த்திக் வந்துட்டானே, வாங்க சார். என்ன கார்த்திக், மருந்தெல்லாம் வாங்கி கொண்டு தங்கச்சி கொடுத்தாச்சா? ஆமாடா, கொடுத்துட்டு தான் வரேன். ராமகிருஷ்ணா என்ன சொன்னா? கதிர் வந்தானாமா? என்னை கூட்டிட்டு வந்தது கதிர் தான். என்னடா சொல்ற? ஆமாண்ணே, நான் போயிருக்கேன். கொஞ்ச நேரத்துல அவனும் வந்துட்டான் பாத்துக்கோங்க. பிறகு ராமகிருஷ்ணா கோவப்பட்டானே இன்னைக்கு? அதெல்லாம் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே. என்கிட்ட எல்லாம் நார்மலா தான் பேசுறான், அவன்கிட்ட தான் துள்ளுறான் போல. இன்னைக்கு ராமகிருஷ்ணாவே அவன்கிட்ட அதிகமா பேசல. நான் இன்னைக்கு போய் அவன் என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தான். சரிடா. சக்தி கிட்ட பேசினானா? ஆமா, நான் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன், என்னைய கொஞ்சமாவது பேசுறதுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு சொன்னான். பிறகு நான் தான் அவனை பேச அலோவ் பண்ணேன். ராமகிருஷ்ணா வேண்டாம் தான் சொன்னான். ஏன்டா? அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும்டா. ஓ சாரிடா. பரவாயில்ல வினோத். ஆனா அவனை நான் ரொம்ப நேரம் பேச விடல. ஏன்னா நான் தான் சொன்னேன், நான் பஸ்ல தான் வந்தேன், வண்டி கொண்டு வரலன்னு. அதான் என்னை கூட்டிட்டு வரதுக்காக அவன் சீக்கிரமா வந்துட்டான். அவனுமே ரீசெண்டா அஞ்சு நிமிஷத்துல பேசிட்டு வந்துட்டான். என்ன மன்னிச்சிரு கார்த்திக். என்ன வினோத் மன்னிப்புலாம் கேக்குற? நான் அவன் இடத்துல என்ன பார்த்தேன்டா, அதனாலதான் நான் அவனை அவகிட்ட பேசுறதுக்கு அனுமதிச்சேன். கதிர் என்கிட்ட அவ்வளவு சொல்றான், நான் அவ்வளவு தூரத்துல இருந்து அவகிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன்னு. அதனாலதான் அவன் பேசட்டும்னு நான் நினைச்சேன். இது எனக்கு தப்பா தெரியல. ராமகிருஷ்ணன் என் மேல கோவப்பட்டான், எதுக்காக அனுமதிச்சேன்னு. ஆனா அவன்கிட்ட இதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல, அதான் உங்ககிட்ட சொல்றேன். நான் செஞ்சது தப்புன்னா என்ன மன்னிச்சிருங்க. ஏய் அதெல்லாம் இருக்கட்டும்டா. நீ பைக்ல தானே கார்த்திக் போனே? ஆமா, ஆனா அவன் அங்க இருந்து சீக்கிரமா கிளப்பணும்ல, அதான் நான் பைக் கொண்டு வரலன்னு போய் சொன்னேன். வேற உன்னோட பைக் எங்கடா நிக்குது? ரைஸ் மில்ல தான். நாளைக்கு போய் எடுக்கணும்டா. சரிடா, நானும் வரேன். சரி வினோத். வண்டியில வரும்போது பேசிட்டே வந்தான். அவன் பேசுறத வச்சு எனக்கு தெரிஞ்சது அவன் சக்தியை ரொம்ப விரும்புறான்னு. அதுக்கு என்ன கார்த்திக் பண்ண? தெரியும்னே, அவன் விரும்புறாங்கிறதுக்காக நான் அவனுக்கு சக்தியை கட்டி வைக்கணும்னு நினைக்கல. சொல்றேன். சரி கார்த்திக். அப்புறம் ஒரு விஷயம்னே. என்ன விஷயம் கார்த்திக்? இன்னைக்கு ரைஸ் மில்க்கு வந்திருக்கான் பாத்துக்கோங்க. சக்தி அவனும் ஒரே மாதிரி கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க. என்ன சொல்ற? கோஇன்சிடென்டா இருக்கும். தொடர்ந்து ரெண்டு நாளாவானே? ரெண்டு நாளாவா? ஆமானே. அவ என்ன கலர்ல ட்ரெஸ் போட்டு வராளோ அதே கலர்ல தான் இவனும் போட்டு வரானா அப்படின்னு ராமகிருஷ்ணன் என்கிட்ட சொன்னான். இன்னைக்கு நான் அதை நேர்ல பாத்துட்டேன். எப்படிடா?
சக்தி தான் சொல்லிருப்பாளா இருக்கும் இந்த கலர்ல நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்னு. என்னன்னு அவ நைட் அவங்க கூட பேசுறது அதிசயம். இதுல காலையில வேற பேசுவாளாமோ? அந்த ரைஸ் மில்ல தானே யாரோ ஒரு ஸ்பை இருக்காங்க. எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற? நானும் நினைச்சா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க தான் வெளியே சொல்றாங்களோன்னு. அவங்க அப்பா அம்மா சொல்றாங்களா இருக்கும். தப்புன்னு தப்பா சொல்றீங்க. அம்மா அப்பா எப்படின்னு கால் பண்ணி கேட்டுப்பானா இருக்கும். இதெல்லாம் தானே சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவனும் அவ்வளவு சீப்பா இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்துல அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவானே. வேற யாரோ தான் அவனுக்கு இங்க உள்ள விஷயத்த சொல்றாங்க. அதான் நான் கெஸ் பண்றேன், ரைஸ் மில்ல இருந்தா யாரோ ஸ்பை பண்றாங்கன்னு. ஏன்னா அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எப்படியும் அவன் ஒண்ணு ஒன்றரை மணி நேரம் கழிச்சுதான் அவன் வாரான். அப்ப நீ சொன்ன மாதிரி தான்டா. பாப்போம் யாருன்னு. இது ராமகிருஷ்ணாக்கு தெரியுமா? சொல்லியிருக்கேன். சீக்கிரமா அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னான். சரி கார்த்திக். அப்புறம் நான் வந்தது ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். என்ன விஷயம்டா? இந்த ரூம்ல எனக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது. என்ன ஸ்மெல் வருது? சரக்கு ஸ்மெல் வருது. எல்லாம் தம்பி பண்ண கலகம் தான். என்ன சொல்றீங்க? சாந்தினி வந்தாடா. ஓ, அவ வந்தாளா? ஆமா கார்த்திக். அப்ப பிளான் அதெல்லாம் நல்லபடியா எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. சூப்பர் வினோத். அவ என்ன சொன்னா? தெரிச்சு ஓடிட்டா. என்னடா இப்படி எல்லாம் பிளான் பண்ணிருக்கீங்க? அண்ணன்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கணுமா வேண்டாமா? அது எதுக்கு உங்ககிட்ட சொல்லலனா? எதுக்கு சொல்லல? உங்க ஆக்டிங்கும் ரியலிஸ்டிக்கா இருக்கணும்லானே, அதனாலதான் சொல்லல. ஓஹோ, எங்க எல்லாரையும் பதற வச்சு பாக்குறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம். அண்ணே இப்ப என்னென்ன தப்பாய் போச்சு? நீங்க ரியலிஸ்டிக்கா நடிக்க போய் தானே அவளும் நம்புனா. அப்ப அண்ணே முழுசாவே நம்பிட்டாங்களா? எங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படிடா மாட்டினேன்? ம், இவன் குடிச்சா எப்படி பேசுவான்னு நமக்கு தெரியாதா என்ன? மரியாதை இல்லாம பேசுவான். அப்படி தானே மாட்டிக்கிட்டான். எனக்கு அம்மா அப்பாக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறான், அவளை மட்டும் மரியாதை இல்லாம பேசுறான். அப்படி தானே புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொல்லுங்கண்ணே, நான் நல்லா நடிச்சோம்லானே. ஐயே போடா, பதற வச்சுட்டு இதெல்லாம் ஒரு ஜாலிக்குண்ணே. அதுவும் சரிதான், நல்லாதான் இருந்துச்சு. அப்புறம் கார்த்திக். என்ன வினோத்? நாங்க இன்னைக்கு நைட்டு ஒரு பிளான் பண்ணிருக்கோம். என்ன பிளானோ? சரக்குலாம் வீணா போயிடக்கூடாதுன்னு அண்ணன் சொன்னாங்க. அதுக்கு அதுக்கு தான் பிளான் பண்ணிருக்கோம். வினோத் நீயுமா? என்ன நீயுமாங்க? நீயும் தாண்டா. நாள மாட்டேன். ஒரு தடவை நான் சரக்கு அடிச்சுட்டு போட்ட பாடே போதும்பா. ஏ ஒண்ணும் ஆகாது கார்த்திக். இல்லன்னு வேண்டானே. சரின்னு விடுங்க. அவனுக்கு பயம் வந்துருச்சு. எங்க சரக்கு அடிச்சுட்டு போனா தங்கச்சி கையால விளக்குமாறு அடி பட வேண்டியிருக்குமோன்னு நினைச்சிட்டான். என்னடா இப்படி எல்லாம் பேசுற? வேற என்னடா, இதுவும் ஒரு பயம் தானே. ஆனா கார்த்திக் நல்லா இருக்கும். என்னதுன்னு விளக்குமாறு அடி படுறதா? ஏ சரக்கு அடிச்சா நல்லா இருக்கும்னு சொன்னேன்டா. அப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. நாங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம். நீ தான் இப்ப முடிவை சொல்லணும். சரி, ரெண்டு பேரும் ரொம்ப வற்புறுத்துறதுனால நானும் உங்க ஜோதியில ஐக்கியமாயிக்கிடுதேன். அப்படி சொல்லு. ஆமா, உனக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சு குடிக்கிறதுக்கு? அண்ணன் கூட இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? நீ அன்னைக்கு குடிச்சிட்டு வாந்தி எடுத்தவனாச்சப்பா. அதனால தாங்கள் சொல்ல வரும்போது உனக்கு ஒத்துக்குமா? அப்போ ஐயாக்கு மட்டும் ஒத்துக்குச்சாமா? எனக்கும் ஒத்துக்கலதான். வேற என்னடா நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா கவலைப்படுறீங்க? உங்களால குடிக்க முடியலன்னு சொல்லுங்க, அண்ணன் குடிக்கிறேன். நல்ல அண்ணனே நீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு உங்களை நினைச்சா. Thanks Vinod. காலையில எப்படின்னு சமாளிப்பீங்க அண்ணிய? அவளை பாத்துக்கலாம்டா. நீ குடிச்சேன்னு சொல்லிடுவேன்.
அதானே இழிச்ச வாய் ஒருத்த மாட்டிக்கிட்டான். அப்போ ஐயா குடிக்க மாட்டீங்களோ? யார் சொன்னா? நான் கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன். ம், என்ஜாய். அண்ணனுக்கும் கொஞ்சம் குசும்பு இல்லடா. சாந்தினி வந்திருக்கா பாத்துக்க. அவகிட்ட நேரடியா சொல்றாங்க மருந்து கொடுத்துட்டு போன்னு. பெருவு கொடுத்தாலா? ஆமா, அம்மனி கொடுத்துட்டு போறாங்க. அவ சரக்கு வாடையை கண்டு ரூம் வாசல் கிட்டே நின்னுட்டா. ஒருவேளை அவன் அந்த சரக்கு வாடையை பொருட்படுத்தாம முத்து கொடுத்துட்டு போயிருந்தானா நான் என்னென்ன பண்ணியிருந்திருப்பேன்? வாங்கிக்கிடணும். ஏன்னு உங்களுக்கு இந்த கொலவெறி? அவ பக்கத்துல வரமாட்டேங்கன்னு தானே நான் சொன்னேன். இல்லன்னா நான் அப்படி சொல்லுவேனா? சரிண்ணே. சாந்தினி,
நீ எங்க வந்த?
என்ன கேட்ட?
நீ எங்க வந்தேன்னு கேட்டேன்.
உனக்கு வேற கேள்வியே தெரியாதா?
ஏன்பா வந்த?
சாந்தினி, போகும்போது மகாலட்சுமி மாதிரி இருந்த,
இப்ப எப்படி இருக்கேன்? பிச்சைக்காரி மாதிரி இருக்கணும்.
எப்படி சாந்தினி என் மனசுல இருக்கிறத கரெக்டா சொல்லிட்ட?
ம், உன் கூட இருக்கம்ல.
சரி சொல்லு, வினோத் மயங்கினானா?
ஆமாமா, நான் போனது வாங்கிட்டான்.
அப்படி கூட அருவாளே. சாந்தினியா கொக்கா?
ம்,
எல்லாமே தான் நல்ல முறையில நடந்திருக்கேன். பிறகு என்ன ஏன் கோபத்துல இருக்க?
என் வயிற்றுல கிளப்பாத. நீ போன காரியம் என்னாச்சு?
நான் போன காரியம்லாம் நல்லபடியா நடந்துச்சு.
ஓ, அப்ப அந்த பெருமை போட்டு உடைக்கதான் வந்தியோ?
எப்படி சாந்தினி கரெக்டா சொல்றேன்?
அதான் உன் முகர்கட்டையை பார்த்தாலே தெரியுதே, எல்லாம் சாதிச்ச மாதிரி தெரியுது.
என்ன தெரியுது? அவளை பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரி சொல்லு, உனக்கு என்னாச்சு? அவனுக்கு கிஸ் கொடுத்தியா?
என் வயிற்றுச்சல கிளப்பாத, ஒழுங்கா ஓடி போயிரு.
ஏன் சாந்தினி என்னாச்சு? நீ போகும்போது அழகா தானே போனேன். எனக்கே உன்னை பார்த்ததும் கையெடுத்து கும்பிடுன்னு போல இருந்துச்சு. அப்படி எல்லாம் போனேன். அப்ப வினோத்ல காலையில விழுந்திருப்பானே.
ஆமா, விழுந்து கிழிச்சான்.
ஏன் இப்படி ஆத்திரப்படுற? என்னாச்சு? உன்னை புடவையில பார்த்ததும் மயங்கினானா இல்லையா?
விட்டு இருந்தா நான் வாங்கியிருப்பேன்.
யா, அவ்வளவு அழகா இருந்தானா? எனக்கு தெரியாம என்ன மாதிரி அழகா தான் இருப்பான்னு நீ சொல்லு.
என் வாயில ஏதாவது வந்துட போகுது.
வாந்தி வருதா சாந்தினி?
கொஞ்சம் விட்டுருந்தா அதுதான் பண்ணியிருப்பேன்.
என்ன சொல்ற?
நான் உன்னை டீ டோட்ல இருந்து நினைச்சிட்டு இருந்தா அவன் என்னன்னா ரூமை திறந்து வச்சுட்டு குடிச்சிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற சாந்தினி? குடிச்சானா?
ஆமே,
அவன் அப்படி குடிக்க மாட்டானே, அவன் ரொம்ப நல்லவனாச்சே.
அப்படித்தானே நானும் நினைச்சேன். ஆனா அந்த பரதேசி போனதுல இருந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டானா.
அவ போயிட்டான்னு சொல்லாத,
ஆ, போனவள போயிட்டான்னு சொன்னா என்ன?
மனசு கஷ்டமா இருக்கு.
என்னடா பேசுற? என்னதான் சக்தியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாலும் உன் மனசுக்குள்ள எங்கேயோ ஓரமா திவ்யா இருக்க போலயே.
அந்த குலாப் ஜாமுன் என் மனசுலதான் இருக்கா? சரி அதை விடு, மேல சொல்லு.
காதல்
எங்க அவனுக்கும் வாய்க்கல எனக்கும் வாய்க்காம போச்சு. நீ சொல்லுமா.
சொல்றேன். நான் ரூம்ல போய் பாக்கேன், ஒரு முக்குல உட்காந்து குடிச்சிட்டு இருக்கான் பாத்துக்க. ஒரு கையில சிகரெட், ஒரு கையில பாட்டில், என்னமோ பரம குடிகார மாதிரி குடிச்சிட்டு இருந்தான். அங்க உள்ள போக முடியல, அவ்வளவு நாத்தம்.
என்ன சொல்ற சாந்தினி?
ஆமாண்டா,
அவன் அடிச்சிருப்பான்.
அவன் ஒண்ணும் நடிக்கல. அவனுக்கு நாங்கெல்லாம் யாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு போதை தலைக்கேறி போயிருந்தான். என்ன யாருன்னு கேக்குறான், அவன் அண்ணனை யாருன்னு கேக்குறான், அம்மா அப்பா யாருன்னு கேக்குறான். அவன் பேர் வினோத்னே அவனுக்கு தெரியல.
ஓ, இந்த அளவுக்கு பேசுறானா? அப்பா அவன் உண்மையில குடிச்சிருக்கதான் செய்யறான்.
போதாதுக்கு அவன் என்ன என்னெல்லாம் பேசினா தெரியுமா?
என்ன சொன்னா?
என் பேர் சாந்தினின்னு வைக்காம சாணிப்பட்டின்னு வச்சுக்கன்னு சொல்றான்.
என்ன சொல்ற சாந்தினி, இப்படியே சொன்னா?
ஆமா கதிர், எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நான் அவனுக்காக தான் அழகா ரெடியாகி போனேன். ஆனா அவன் என்னன்னா ஒரு வார்த்தையில என்ன நோக்கடிச்சிட்டான்.
எந்த வார்த்தையில சாந்தினி? சாணிப்பட்டின்னு சொன்னதா?
ஆமா கதிர், என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
அவன் குடிச்சதுனால குருடன் ஆயிட்டான் போல. அதான் அழக ரசிக்க தெரியாம இருந்திருக்கான். அதான் அவன் அப்படி உன்னை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருந்திருக்கான்.
என்னால அங்க நிக்கவே முடியல. வாந்தி வர மாதிரியே இருந்துச்சு தெரியுமா? எனக்கு ட்ரிங்க்ஸோட ஸ்மெல் எல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. என்ன போய் அத்தா என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
வா ஒரு கைப்பிடி, அவனை குளிக்க வச்சா சரியாயிருவான்னு சொல்றாங்க.
பிறகு குளிக்க வச்சியா?
இல்ல கதிர், என்னாலதான் முடியாதுல்ல. என்னால இந்த ரூம்லயே நிக்க முடியலனா அப்புறம் எப்படி நான் அவன் பக்கத்துல போவேன்னு நீ நினைச்ச?
ஆமா, அவன் கூட எப்பவுமே கார்த்திக் சிவானன்னு கூடவே தானே இருப்பாங்க.
நான் போகும்போது அவன் மட்டும் தான் இருந்தான். அத்தை பிறகுதான் வந்தாங்க. நான் கூட ஏன் விட்டுட்டு போனீங்கன்னு கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க, அவங்க சாப்பிட போன நேரத்துல அவன் இப்படி பண்ணிட்டானா.
ஓ, கிடைச்ச சின்ன கேப்ல எல்லாம் ஐயா சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரா?
கார்த்திக் எங்க போனான்னு நீ கேட்கவே இல்ல.
அவன் தான் என் கூட ரைஸ் மில்ல இருந்தானே.
ஓ, உனக்கு தெரியுமா? அவன் அங்க வந்தானா? நீ போறந்த வேவ பக்கம் வந்தானா?
அவன் யதார்த்தமா தான் வந்திருக்கான். கார்த்திகை நான் தான் ரைஸ் மில்ல இருந்தே வண்டியில கூட்டிட்டு வந்தேன்.
ஏன் அவன் வண்டி என்னாச்சான்?
அவன் பஸ்ல போனானா,
ஓ அப்படியா? என்ன வேலையா வந்தானா?
ஏதோ ஒரு வேலையா வந்தானோ, அதான் ரைஸ் மில்ல பார்த்தது இல்லைன்னு அப்படியே பாத்துட்டு போலாமேன்னு வந்திருக்கான்.
ஓ அப்படியா? ரொம்ப உறவா இருக்காங்களோ இப்பெல்லாம்?
ஆமா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு தெரியும் தானே?
தெரியும் தெரியும்.
பிறகு போதை தெளிஞ்சுதா இல்லையா அவனுக்கு?
அதெல்லாம் அவனுக்கு தெரியல. ஏன்னா அவனை குளிக்க வைக்கவே இல்ல.
ஏன் சாந்தினி, நீ அவனுக்கு அடிக்க போறவா தானே? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிருக்க வேண்டியதானே?
கட்டிக்க போறவாதான். ஆனா நான் ஒண்ணும் வேலைக்காரி இல்ல. அவனோட அம்மா அப்பாவுக்கே ஒத்துக்காதான், எனக்கு மட்டும் ஒத்துக்குமோ? திவ்யா போனதுல இருந்து இப்படிதான் என்னைக்காவது ஒரு நாள் குடிப்பானா.
அன்னைக்கு தான் முத முதல்ல குடிச்சான், அதுக்கப்புறம் ருசி ஒட்டிக்கிச்சு போல.
என்ன சொல்ற?
நான் அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போனேனே. அன்னைக்கு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து காணாம போயிட்டானே. அடுத்த நாளே உடனே டிஸ்சார்ஜ் கூட பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா,
அன்னைக்கு அவன் எங்க காணாம போனான்னு நீ நினைச்ச?
எங்க போயிருந்தான்?
அவன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போனான்.
என்ன சொல்ற கதிர்?
ஆமா சாந்தினி, அங்க இருந்து ரெண்டு பேரும் அவனை காப்பாத்தி நேரா அவனை வைன் ஷாப்புக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க.
பிறகு
அன்னைக்கு தான் அவன் முத முதல்ல தண்ணி அடிச்சான். அதுல இருந்து தான் ருசி ஒட்டிக்கிச்சு போல.
இதெல்லாம் என்ன ருசி? நாத்தமே தாங்க முடியல.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? குடிக்கிற எங்களுக்கு தான் தெரியும். ஆனா நானே இப்பெல்லாம் குடிக்கிறது இல்லைன்னா பாரேன்.
ரொம்ப சந்தோஷம்.
எதுக்காக குடிய விட்டேன்னு கேளேன்.
கேட்கலன்னா என்ன விடவா போறேன்? சொல்லு.
எல்லாம் என் சக்திக்காக தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உன் பெருமை போட்டு உடைக்கிறதுக்கு தான் நீங்க வந்திருக்க.
அதுவும் தான் நீயும் போனியா அதான் என்னன்னு கேட்க வந்தேன்.
பீத்தாதடா, எனக்கு உன்னை பத்தி தெரியாது. நான் நேத்து கூப்பிட்டதுக்கே அழுது அழுது வந்தேன். இன்னைக்கு நான் கூப்பிடாமே வந்திருக்கேனா? நீ எதுக்காக வந்திருக்கணுமா தெரியாது? களவாணி பயல.
ம், பரவாணி பையன் சொல்லு. நீ மட்டும் தான் பாக்கியா இருந்த, நீயும் சொல்லிட்டியா?
வேற யாரெல்லாம் சொன்னாங்க?
ராமகிருஷ்ண மச்சான்,
அது யாரு?
கையிலோட ஹஸ்பண்ட்,
ஓ, அந்த காட்டானா?
அதே காட்டு மிராண்டி தான்.
ரைஸ் மில்க்கு போகும்போது அவன்கிட்ட பேசுவியா?
அவனை தாண்டி தானே சக்தியை பார்க்க போகணும். அதனால கண்டிப்பா பேசிதான் ஆகணும். அவன் ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி.
புரியுது புரியுது.
நேத்துல என்ன பேச அனுமதிக்கவே இல்லை. இன்னைக்கு கார்த்திக் இருக்க போய் பேச அனுமதிச்சான். பொண்ணுங்களுக்கும் அப்படி ஒரு மைல் ஸ்டோன் தேவை தானே. அவன் தங்கச்சிய அப்படி கட்டி காத்து வச்சிருக்கான் எனக்காக.
சந்தோஷம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி கதிர்.
சாணிப்பட்டின்னு சொன்னானா? சரியாதான் சொல்லிருக்கான். ஆனா என்ன குடிச்சான்னு சொன்னதுதான் டவுட்டா இருக்கு. அவன் அப்படி குடிக்கிற ஆள் இல்லையே. அன்னைக்கு அவனை குடிக்க வச்சதுனால தானே குடிச்சான். இல்லன்னா ஐயா குடிச்சிருக்க மாட்டாங்களா? இவ பேசும்போது கூட அவன் வாந்தி எடுத்தான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அவன் புதுசா குடிக்கிறவன் தானே, கண்டிப்பா அவன் வாந்தி பண்ணிருக்கணும்ல. அப்ப அவன் வாமிட் பண்ணலன்னா அப்ப அவன் குடிக்கல, பொய் சொல்லியிருக்கான். இவனுக்கு என்ன தெரியும்? குடிச்சவன் எப்படி பிஹேவ் பண்ணுவானுமா எனக்கு தெரியாது. பொய் சொல்லியிருக்கான். அது கூட தெரியாம பக்கத்துல போலன்ட்டு நிக்கிறா. இதுதானடி அவனுக்கு தேவைப்பட்டுச்சு. அவன் யாரையும் நெருங்க விடக்கூடாதுன்னு நினைச்சிட்டான். அதான் இந்த வேலை பார்த்திருக்கான். அவன் அப்படியே காதலிச்சான். எனக்கே அவன் காதலிச்ச விதத்தை பார்த்தா பொறாமையா இருந்துச்சு. பிறகு அவன் எப்படி மறப்பான் அவளை? அதுவே வாழ்நாள் ஃபுல்லா போதுமே. அந்த ஞாபகத்தோட அவன் வாழ்ந்துட மாட்டான். காதலிச்ச பொண்ணாவது வத்தலும் சுத்தலுமா இருந்துச்சா? அப்படியும் இல்ல, அவளே பேரழகி. பிறகு மறப்பானா? எல்லா விதத்திலுமே அவ ஒஸ்தியா தானே இருந்தா. சாப்பாடு கொடுத்தது என்ன, என்ன அந்யோன்யமா இருந்தாங்க. இப்படி ஒரே நாள்ல சோழிய முடிச்சிட்டானே. அவனுக்கும் இல்லாம எனக்கும் இல்லாம பண்ணிட்டான். வேண்டாம்னு சொல்லியிருந்தா கூட நானும் அதை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன். அதையும் கெடுத்துட்டான். சரி, பொண்ணு கெட்டு போல. அடுத்த பேரழகி தான் என்கிட்ட இருக்காளே, அவ போதுமே. I love you Sakthi.
பேரழகி உன்னை கண்டேன் மீளவில்லையே.
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருந்த. உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போலதான் எனக்கு தோணுது. ஆனா எங்க நீ என்னைய தப்பா நினைச்சிருவியோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதுக்கு தான் நான் அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உன்கிட்ட நான் பேச மாட்டேங்கிறேன். சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் நிறைய பேச வேண்டியிருக்கு. இப்பவே எல்லாத்தையும் பேசிட்டா அப்ப என்ன பேசுவேன்? சேகரிச்சு வைக்கிறேன்.
ஏன் உசுரா அழகே உன்னை நித்தம் நித்தம் நினைச்சேன்.